வணக்கண்ணா, நான் Suseela agri clinic சிறார்லேருந்து வரேண்ணா.
வணக்கம்.
இப்போ நீங்கள் சம்மங்கி விவசாயம் எவ்வளோ நாள் நான் பயிர் பண்ணிட்டுருக்கீங்க?
இப்போ ஒரு வருஷமாக பண்ணுறோம். போட்டு ஒரு நாலு அஞ்சு மாதம் ஆகுது.
எவ்வளோ ஏக்கர்ண்ணா?
ஒன்றரை ஏக்கர்.
ஒன்றரை ஏக்கர். சரிங்கண்ணா. இப்போ இதில் என்னென்ன பிரச்சனைகள்ண்ணா வருது?
மாவு பூச்சி கண்ட்ரோல் பண்ண முடியல. மாவு பூச்சி மருந்து வாங்கி அடித்தோம், கண்ட்ரோல் கொடுக்கல. களைக்கு நெருப்பு மருந்து அடிக்கிறோம், திரும்ப இருபது நாளில் வந்துடுது, கோரையும் தான் வந்துடுது.
வந்துடுது. ம்
அடுத்தது வளர்ச்சி குன்னி போயிருக்கு. ஒரு செடி குன்னி போயிருக்கு, ஒரு செடி வித்தியாசமாக இருக்குது. ஒன்றும் ஒரு வளர்ச்சி கிடைக்கல, மருந்து அடித்தாலும் இது அடித்தாலும்.
சரிங்கண்ணா.
இப்போ தற்போது மாவு பூச்சால் உட்காந்துருக்கு கீழே. அவ்வளோதான். இதில் கம்ப்ளைண்ட்டு மட்டல் காய்ச்சல் இருக்குது இதில்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. நான் இப்போ நம்ம மாவு பூச்சிக்கு வந்துட்டு நாங்கள் ஒரு டேங்க் டெமோவுக்காக மருந்து அடித்து காட்டுறோம்ண்ணா.
சரி
இதில் வந்து உங்களுக்கு மாற்றம் வருதான்னு பாருங்கள்.
சரி
மாற்றம் வந்ததுன்னா நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம்.
சரி
இப்போ நாங்கள் வந்து டெமோவுக்கு ஒரு டேங்க் மருந்து அடித்து காட்டுறோம்ண்ணா.
சரி அடி.
சரிங்க. மருந்து அடித்து இப்போ ஒரு நாலு மணி நேரம் ஆகுது. அதுக்கப்புறமேட்டுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். அண்ணா சொல்லுங்கண்ணா.
நான் நீங்கள் வந்து நாலு மணி நேரத்தில் மருந்து அடித்த உடனே ரிசல்ட்டு நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
கொட்டிருக்கு புழுவெல்லாம் நானே பிடுங்கி பார்த்தா அதே கொட்டுது கீழே.
ம்
சப்ளாத்தி புழுச்சை வந்து ஒரு நாலு மணி நேரத்தில் கட்டுப்படுறது பெரிய விஷயந்தான் இந்த இடத்துல.
ஆமாம்.
நானே வரவேற்கிறேன். நானே ஆட்டி பார்த்தேன், கீழே கொட்டிருக்கு. பரவாயில்ல, நாலு மணி நேரத்தில் பாராட்ட வேண்டிய விஷயந்தான்.
ம் காட்டு தம்பி, எவ்வளோ பூச்சி செத்துருக்கு பாருங்க.
நிறையா பூச்சி செத்துருக்குங்க அதில்.
ம்
இதெல்லாம் கீழே கிடக்கிறது தான் புழுவெலாம்.
தெரியுதா?
இந்த மாதிரி கட்டுப்பட்டது கிடையாது, இது செத்தது தான். இதெல்லாம்
ஓ, சப்ளை பூச்சி.
நல்லாயிருக்கு. மருந்து நல்லா பரிந்துரை பண்ணலாம், நல்லா இருக்குங்க. பரவாயில்ல, அடிக்கலாம். அடுத்த டைம் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஓகேண்ணா. ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.